இதனால் ஹரீஷின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்று நினைத்தவன் உடனே போய் சந்தனாவை பார்த்து இது எப்படி நடந்துச்சுன்னு அவளுக்கு சொல்லு என்று கூறி ஹரீஷை அனுப்பி வைத்தான். தனது கிளாஸில் இருந்து கிளம்பிய ஹரீஷ் நேராக சந்தனாவின் வகுப்பறைக்கு வந்தான். உள்ளே நுழைந்தவனின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. அங்கு தயாளன் சந்தனாவின் கைகளை பிடித்து கொண்டு அவளிடம் வம்பு செய்து கொண்டிருக்க, என்னை விடுங்க சார், எதுக்காக இப்போ என்கிட்ட இப்படிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் என்னை விடுங்க என்று அவனிடமிருந்து விடுபட போராடி கொண்டிருந்தாள். அதை பார்த்ததும் கோபமான ஹரீஷ், என்ன நடக்குதுங்க என்று சந்தனாவின் கைகளை தயாளனிடமிருந்து பிரித்துவிட வேகமாக வந்து ஹரீஷை கட்டி கொண்ட சந்தனா, ஹரீஷ் நீ வந்துட்டியா? இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த சார் என்கிட்ட என்று அவனை இறுக்கி அணைத்தவள் பயத்தில் வார்த்தை வராமல் தடுமாறினாள். தயாளன் அந்த இடத்தில் ஹரீஷை எதிர்பார்க்கவில்லை என்பது அவனது அதிர்ச்சியான முகத்திலேயே நன்றாக தெரிந்தது. மிஸ்டர் தயாளன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்திருப்பீங்க? யார்கிட்ட இப்படிலாம் பண்ணீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்தவன் தயாளன் நெஞ்சில் ஓங்கி ஒரு குத்து குத்த தயாளன் நிற்க முடியாமல் அப்படியே கீழே சரிந்து விழுந்தான். பிறகு எழுந்து நின்ற தயாளன், ஏன்னா உன் மனசில் பெரிய ஹீரோ நினைப்பா? உனக்கு அவளுக்கும் கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையா அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. எனக்கு அவள் வேணும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்று சொல்ல, ஒரு டீச்சராக இருந்துட்டு இப்படி பேசுகிறதுக்கு வெக்கமா இல்லை? நீங்கள் செய்கிற வேலை என்ன, நடந்துக்கிற விதம் என்ன, உங்களுக்கே அருவருப்பா இல்லையா என்று ஹரீஷ் கேட்க சந்தனா ஹரீஷுக்கு பின்னால் சென்று நின்று கொண்டாள். என்ன நீ ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிறத மறந்துட்டு என்கிட்ட திமிரா பேசிக்கிட்டு இருக்க? இப்படிலாம் பேசினா என்ன நடக்கும்னு தெரியும் தானே? போன முறை நீ பண்ணதுக்கு உன்னை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். கடைசி நிமிஷத்தில் அந்த லாவண்யா வந்ததுனால நீ என்கிட்டருந்து தப்பிச்சுக்கிட்ட. எல்லா முறையும் அதே மாதிரி ஈஸியாக என்கிட்டருந்து எஸ்கேப் ஆகலாம்னு நினச்சா அது நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக நான் இந்த முறை உன்னை விட போகிறதில்ல. உனக்கு கொஞ்சமாவது பயம் இருந்தால் இங்கேருந்து ஓடி போயிடு. தேவையில்லாமல் உன் பொண்டாட்டி முன்னாடி ஹீரோ மாதிரி பண்ணுறேன்னு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்காது என்று அவனை எச்சரிக்கும் விதமாக கூற, போன முறை லாவண்யா மேம் வந்ததுனால தப்பிச்சது நான் இல்லை, நீ தான். விட்டிருந்தா அன்னைக்கே உன்னை அடித்து பீஸ் பீஸ் ஆக்கியிருப்பேன். அன்னைக்கு தப்பிச்சிட்ட. ஒழுங்கு மரியாதை இப்போவே ஓடி போனால் தப்பிச்சுக்கலாம். தேவையில்லாமல் என்கிட்ட நின்று இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் என் கைதான் பேசும் என்று கைகளை முறுக்கிக் கொண்டே சொன்னவன் முகத்தில் அத்தனை கோபமும் ஆத்திரமும் தாண்டவமாடி கொண்டு இருந்தது. நீ ஒரு முட்டாள்னு ஏன் மற்றவங்க சொல்கிறாங்கன்னு இப்போ தான் புரியுது. நான் யார், என்னோடய வேலை என்னன்னு தெரிஞ்சும் என்கிட்ட இவ்வளோ பிரச்சனை பண்ணுறேன்னா உனக்கு இங்கே நல்ல முறையாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வெளியில் போகணுன்ற எண்ணம் சுத்தமாக இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது என்று சட்டை காலரை மடித்து விட்டபடி சண்டைக்கு தயாரானார் தயாளன். இதே வார்த்தையை நானும் உனக்கு திரும்ப சொல்ல முடியும். உனக்கு உயிர் மேலே ஆசை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்க.
இதுக்கு நீ கண்டிப்பாக வருத்தப்படுவ என்று அவனும் சண்டைக்கு தயாரானான். வெளியில் ஒரு கூட்டமே கூடி நடக்கும் அனைத்தையும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்திருந்தனர். உங்களுக்கு தெரியுமா, சந்தனாவோட ஹஸ்பண்டு தயாளன் சார் கூட சண்டை போட போறாராமா என்று அனைத்து மூலை முடுக்குகளிலும் செய்தி பரவியிருக்க அனைவரும் வேடிக்கை பார்க்க அங்கு வந்து விட்டனர். ஏதோ பெரிய ரெஸ்லிங் மேட்ச் நடப்பது போலவும் இவர்கள் அனைவரும் அதற்கு பார்வையாளர்கள் போலவும் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க சந்தனாதான் நொந்து போனாள். இருவரும் சண்டையிட்டால் நிச்சயம் பிரச்சனை தன் கணவனுக்குத்தான் என்று அறிந்தவள் அவன் முன்னால் வந்து நின்று, கொஞ்ச நேரம் அமைதியாரு ஹரீஷ், இந்த பிரச்சனையை நம்ம வேற மாதிரி சமாளிக்கலாம் என்று சொன்னவள் திரும்பி நின்று தயாளனை பார்த்தாள். அவனை அடிக்க வேண்டும் என்று அவளுக்கு வெறி இருந்தாலும் இப்போது ஹரிஷுக்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று நினைத்தவள், சார் ப்ளீஸ், பிரச்சனை இதோட விட்டுறலாம், பெருசு பண்ணாதீங்க, அப்புறம் நீங்கள் தான் பின்னாடி வருத்தப்படுவீங்க என்று பிரச்சனையை முடிக்க பார்க்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் மனசில்? உன் ஹஸ்பண்ட் இங்கே வந்து எல்லாரும் முன்னாடியும் என்னை அடிச்சிருக்கான், நான் அடி வாங்கினதை இங்கே இருக்கிற எல்லாரும் வேடிக்கை பார்த்துருக்காங்க, என் மானம் மரியாதை எல்லாமே போச்சு. இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்டூடெண்ட் சண்டை போட்டுக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது உன் ஹஸ்பண்ட் ஒரு ஸ்டாஃபாக இருக்கிற என்கிட்ட பிரச்சனை பண்ணி என்னை அடிச்சிருக்கான், உன் புருஷன் அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், நான் என்ன பண்ணுறேன் மட்டும் பாரு என்ற தயாளன் தான் செய்தது தவறு என்று ஒரு நொடி கூட நினைக்கவே இல்லை என்பது அவனது பேச்சிலேயே நன்றாக தெரிந்தது. சந்தனா மீண்டும் ஏதோ சொல்ல வர அவளை அவர்களுக்கு நடுவில் இருந்து இழுத்து ஓரமாக நிற்க வைத்த ஹரிஷ், நான் ஒன்றும் யோசிக்காமல் உங்ககிட்ட சண்டைக்கு வரல தயாளன், உங்களுக்கு நிஜமாவே தைரியம் இருந்தால் என் கூட சண்டைக்கு வாங்க, நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளானா இப்போவே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இங்கே இருக்கிறதுலே பெரிய மார்ஷல் ஆர்ட்ஸ் டீச்சராக இருக்கலாம், ஆனால் நான் சண்டைக்கு தயாராகிட்டேன், உங்களுக்கு பயம் இல்லைனா வாங்க என்று அவள் ஒரு பக்கம் கெஞ்சினாலும் இன்னொரு பக்கம் சண்டையை கைவிட ஹரிஷ் தயாராக இல்லை. ஹரிஷ் பேசுவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சந்தனா, ஹரிஷ் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாரு, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, ஏன் மறுபடியும் பிரச்சனையை பெருசு பண்ணுறதுலேயே குறியா இருக்க? அவர் கூட சண்டை போட்டால் காலேஜ் ஸ்டாஃப் அடிச்சதா சொல்லி உனக்கு தான் பிரச்சனையாகும், அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டவளுக்கு ஹரிஷ் நிச்சயம் ஜெயிக்க மாட்டான் என்று ஆழமான நம்பிக்கை இருந்தது. அதனால்தான் சண்டையை தடுக்கவே அவள் முயன்று கொண்டிருக்கிறாள். வெளியில் இருப்பவர்கள் கூட ஹரிஷ் பேசியதை பார்த்து சிரித்து கொண்டுதான் இருந்தனர். இந்த ஹரிஷுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இவனுக்கும் தயாளன் சாருக்கும் ஏணி இல்லை, ஏரோப்ளேன் வச்சா கூட எட்டாது, அவர் கூட போய் சண்டைக்கு நிற்கிறான், தேவையில்லாமல் போய் அடி வாங்கிக்கிட்டு எந்திரிக்கவே முடியாமல் வந்தால் தான் இவனுக்கு அறிவு வரும் என்று சத்தமாகவே சொல்லியிருக்க உள்ளே இருந்தவர்களுக்கும் நன்றாகவே அனைத்தும் கேட்டது. அவர்களை பொறுத்தவரை தயாளன் ஒரு அடி விட்டால் ஹரிஷ் அந்த இடத்திலேயே மயங்கி விடுவான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். பிறகு கொலை வெறியுடன் ஹரிஷை பார்த்த தயாளன், அதான் எல்லாத்துக்கும் தயாராயிட்டல, வா சண்டை போட்டுக்கலாம் ஆனால் கிளாஸ் ரூமில் வச்சு சண்டை போட்டால் தேவையில்லாத பிரச்சனை வரும் என்று சொன்ன தயாளன், எங்கே எப்போ சண்டை வச்சுக்கலான்னு நீயே சொல்லு, நான் அங்கே வரேன் என்றும் கூறினான். அவர் கொடுத்த சவாலை ஏற்றுக்கொண்டவனாக, கிரவுண்டில் மீட் பண்ணலாம், என்கிட்ட அடி வாங்க தயாராக இருங்க, என்ன சொன்னாலும் உங்களை நான் சும்மா விட போகிறதில்ல, நீங்கள் இது வரைக்கும் பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் பதில் சொல்லியே தீர்வேன், பயந்துக்கிட்டு வராமல் இருந்துடாதீங்க என்று அப்போது கூட ஹரிஷ் இன்னும் இன்னும் தயாளனின் கோபத்தை தூண்டும் விதமாகவே பேசியிருக்க, உன்னை கிரவுண்டில் வச்சு பார்த்துக்கிறேன்டா என்று சொன்ன தயாளன் அந்த இடத்திலிருந்து கிளம்பியிருந்தார். அவன் சென்ற பிறகு ஹரிஷிடம் வந்த சந்தனா, என்ன பண்ணிட்டு இருக்க ஹரிஷ், நீ சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டியா? நம்ம இங்கே யாரையும் அடிக்கவும் சண்டை போடவும் வரல. நாம் இங்கே மருந்து தயாரிக்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். பெரிய பெரிய சக்திகள் அடையிறது எப்படின்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு சண்டை போட தயாராகிட்டு இருக்க. யாருக்காவது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும். அதை விட தயாளன் சார் இங்கே எவ்வளோ பெரிய ஆள்னு உனக்கே தெரியும். அவரை பகைச்சிக்கிட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ என்று அவள் பதட்டத்தில் ஏதேதோ பேசிக்கொண்டே இருக்க, கொஞ்சம் அமைதியாரு சந்தனா, நான் சொல்கிறத முதல்ல கேளு. அவருக்கு நம்ம மேலே கோபம் இருக்கிறது உண்மைதான். ஆனால் லாவண்யா மேடம் நம்ம பக்கம் இருக்காங்க. அவங்க நிச்சயம் நமக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் நாம் இந்த ஆளை பார்த்தெல்லாம் பயப்பட தேவையில்லை. அதுவும் இல்லாமல் இவனை இப்படியே விட்டு வச்சா உன்கிட்ட மறுபடியும் இதே மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான். இவனுக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுத்தே தீருவேன். அதுக்காக தான் அவனை சண்டைக்கு வர சொல்லியிருக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாறு என்று சொன்னவன் அவளை அங்கே இருக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். அவன் சென்ற பிறகு கூட சந்தனாவிற்கு என்ன செய்து நடக்கவிருக்கும் சண்டையை தடுப்பது என்பதில்தான் கவனம் ஓடிக்கொண்டே இருந்தது. திடீரென லாவண்யாவின் ஞாபகம் வர, கண்டிப்பாக லாவண்யா மேமால மட்டும்தான் எனக்கு இந்த விஷயத்தில் உதவி பண்ண முடியும், உடனே அவங்க கிட்ட போய் பேசணும் என்று நினைத்து கொண்டு வேகமாக ஆசிரியர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி கிளம்பினாள். இன்னொரு பக்கம் தயாளன் மற்றும் ஹரிஷ் இருவரும் சண்டையிடப் போகிறார்கள் எனும் செய்தி எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்தது. அனைவரும் ஹரிஷ் குறிப்பிட்டிருந்த அந்த கிரவுண்டுக்கு வந்து சேர்ந்திருந்தனர். அதில் 99% ஹரிஷ் தான் தோக்கப் போகிறான் என்று முடிவு செய்துதான் அங்கே வந்திருந்தனர். காரணம், தயாளனின் பலம் அப்படி இருந்தும் சிலர், பாவம் இந்த ஹரிஷ் ஏதேதோ பேச போய் கடைசியில் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், கடவுள் தான் அவனை காப்பாற்றணும், தயாளன் சார் கூட சண்டை போட்டு அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது என்று அவனுக்காக பரிதாபப்பட்டு கொண்டனர். சிறிது நேரத்திலேயே சண்டையிடும் இடத்தில் ஹரிஷ் மற்றும் தயாளன் இருவரும் நின்று கொண்டிருக்க, அப்போது கூட அவனை திமிராக பார்த்த தயாளன், இங்கே பாரு ஹரிஷ், நீ ஒரு ஸ்டூடெண்ட், உன்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீ என் கூட சண்டை போடுறதே உனக்கு பெரிய பெருமை. இருந்தாலும் உனக்கு நான் கடைசியாக ஒரு வாய்ப்பு தரேன். இப்போ கூட இங்கேருந்து தப்பிச்சு போக உனக்கு சான்ஸ் இருக்குது. என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இங்கேருந்து ஓடி போயிடு என்று ஹரீஷுக்கு இறுதியாக ஒரு வாய்ப்பை வழங்க அதை கேட்டு சிரித்தவன், நான் எதுக்கு பயந்து போய் ஓடணும்? உங்களுக்கு என்ன பார்த்தா பயமா இருக்கா என்று அப்போது கூட நக்கலாக கேட்க அவனை முறைத்து பார்த்தான் தயாளன். இருவரும் சண்டை கோழிகளாக எதிரெதிராக சிலிர்த்து கொண்டு நிற்க அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்க எல்லோரும் ஆர்வமாக இருந்தனர். காரணம், ஹரீஷ்க்கு கூட தயாளனின் பலம் என்ன என்று தெரியும். அதனால் சண்டை ஆரம்பிக்கும் கடைசி நிமிடத்தில் எப்படியும் ஹரீஷ் பின்வாங்கி விடுவான் என்று அனைவரும் நினைத்திருந்தனர். ஆனால் அவனும் கைகளையெல்லாம் முறுக்கிக் கொண்டு சண்டைக்கு தயாராக இருந்தான். உனக்கு நான் கடைசியாக கொடுத்த ஒரே வாய்ப்பையும் நீ இழந்துட்ட. இனிமே உன்னை என்கிட்டிருந்து காப்பாற்றவே முடியாது என்று சொல்லிக்கொண்டு தயாளன் ஹரிஷை நோக்கி வர ஹரிஷும் தயாளனை அடிப்பதற்காக அவனை நோக்கிச் சென்றான். இது ஒரு மல்யுத்தம் போல ஒருவர் கையை இன்னொருவர் பிடித்து கொண்டு சண்டையிட ஆரம்பிக்க போட்டி தீவிரமடைந்தது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி கத்திக் கொண்டிருந்தாலும் ஹரிஷுக்கு ஏதேனும் ஆகிவிடுமா என்ற பயமும் பலருக்கு இருந்தது. இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவர் எவ்வளோ பெரிய ஆளு, அவர் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கான் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது தயாளன் ஹரிஷை அலேக்காக தூக்கி கீழே போட்டான். மொத்தமாக கீழே விழுந்ததில் ஹரிஷுக்கு வலி ஏற்பட்டது. அப்போது என்ன நடக்குதுங்க, நிறுத்துங்க என்று திடீரென ஒரு குரல் கேட்க அனைவரும் குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தனர். அங்கு லாவண்யா தான் வேகமாய் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பின்னால் சந்தனாவும் பயந்து கொண்டே ஓடி வந்தாள். லாவண்யாவை பார்த்த தயாளன் அப்படியே நின்றுவிட, மிஸ்டர் தயாளன், நீங்கள் இந்த காலேஜில் ஒரு டீச்சருங்கிறத மறந்துட்டு ஸ்டூடெண்ட் கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க, என்ன நடக்குதுங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று அவள் கோபமாக இருக்க சந்தனாவின் பார்வை ஹரிஷை நோக்கி சென்றது. இங்கே பாருங்க லாவண்யா மேடம், நான் ஒன்றும் அவன்கிட்ட வழியே போய் பிரச்சனை பண்ணலை. அவன் தான் என்னை தேடி வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணி என்னை அடித்து சண்டைக்கு கூப்பிட்ருக்கான். ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னா டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அது 1% கூட இவங்கிட்ட இல்லை. ஒரு டீச்சராக அதை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்குது. அவனுக்கு எந்த வழியில் சொன்னால் புரியுமோ அந்த வழியில் சொல்லி கொடுத்துட்ருக்க. நீங்கள் இதில் தலையிட்டு தடுக்க நினைக்காதீங்க என்று தயாளன் தன்னுடைய செயலுக்கு விளக்கம் சொல்ல, இங்கே பாருங்கள் சார், அவன் என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், ஆனால் அவன் என்ன பண்ணியிருந்தாலும் அவன் ஒரு ஸ்டூடெண்ட், நீங்கள் ஒரு ஸ்டாஃப், இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படி இத்தனை பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஸ்டூடெண்ட் கூட சண்டை போடுறீங்களே, இது என்ன மாதிரியான விளைவுகளை கொண்டு வரும்னு உங்களுக்கு தெரியும் தானே? உங்ககிட்ட இருந்து நான் இப்படி ஒரு மோசமான விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை என்று லாவண்யா கடுமையாக எச்சரித்தாள். இதெல்லாம் நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு, டீச்சர்னா மரியாதை கொடுக்குற ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் சொல்கிற எல்லா விதிமுறைகளும் பொருந்தும்.
இவனுக்கு டீச்சருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட தெரியல. இவனுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான வழியெல்லாம் சரி வராது. அடிக்கடி உதைக்கு உதைன்னு சொல்லி கொடுத்தாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும் என்று சொன்ன தயாளனுக்கு இவ்வளவு தூரம் வந்த வாய்ப்பை விட்டு ஹரிஷை தப்பிக்க விடுவதில் சிறிதும் விருப்பமில்லை. எப்படியும் இன்று அவனை அடித்தே தீர வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்து விட்டான். இன்னொரு பக்கம் அதற்கு மேல் ஹரிஷ் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து கொண்டு அமைதியாக நிற்க முடியாத சந்தனா, ஹரிஷ் உனக்கு ஒன்றும் இல்லையே, இப்போ எப்படி இருக்கு என்று அவனது அருகில் ஓடினாள். மெதுவாக எழுந்து அமர்ந்த ஹரிஷ், நீ எதுக்காக இங்கே வந்த? எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னல, நீ கிளம்பி வீட்டுக்கு போ, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன், நீ தேவையில்லாமல் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காத என்று சொல்லி அப்போது கூட அவளை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் சண்டையை தொடரத்தான் அவனும் விரும்பினான். பாரேன், லாவண்யா மேடம் வந்து அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவன் அதை கூட புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் சண்டை போடணும்னு சொல்கிறான், இதுக்கெல்லாம் யார் உதவி பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான் என்று கூட்டத்திற்குள்ளிருந்து பலரும் பேச ஹரீஷ் மற்றும் அனைவருக்கும் இவை அனைத்தும் கேட்டது. லாவண்யா மீண்டும் தயாளனிடம், இப்போ முடிவா என்னதான் சொல்ல வரீங்க? பிரச்சனையை முடிப்பீங்களா இல்லை இப்படியே பண்ண போறீங்களா என்று கேட்டாள். இதில் முடிவாக சொல்கிறதுக்கு என்ன மேடம் இருக்குது? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. இதை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் எதுக்காக மறுபடியும் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? நான் எக்காரணத்தை கொண்டும் இந்த பிரச்சனையை இப்படியே விட போகிறதில்ல என்று மீண்டும் மீண்டும் அதையே பேசிக்கொண்டிருந்தான் தயாளன். பிறகு பெரும் அதிர்ச்சியுடன் லாவண்யா, சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே எல்லாம் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணால் இந்த பிரச்சனையை முடிப்பீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும் என்று இதற்கு மேல் அவனிடம் மறைமுகமாக பேசினால் வேலைக்காகாதென்று இப்போது நேராகவே கேட்டிருந்தாள் அவள். சந்தனாவும் திரும்பி தயாளன் என்ன சொல்லப் போகிறான் என்பதைத்தான் பார்த்தாள். அவனை அடித்து துவைத்து தூக்கி வீசுவதால் எதுவும் ஆகப்போவதில்லை. அவன் செய்த தவறுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த தயாளன், சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் என்கிட்ட கெஞ்சி கேட்கறதுனால ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். உங்கள் ஸ்டூடெண்ட் என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். எல்லாரும் முன்னாடியும் பொதுவாக மன்னிப்பு கேட்கணும். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு என்கிட்ட கெஞ்சி கேட்கணும். அப்படி கேட்டால் நான் மன்னிச்சிடுறேன், இதுக்கு மேலே அந்த காலேஜில் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன் என்று சாதாரணமாக தனது நிபந்தனையை கூறி ஹரிஷை பார்த்தான் தயாளன். தயாளன் கூறியதை கேட்டு அதற்கு லாவண்யா பதில் சொல்வதற்கு முன்னர், மேடம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். யாரும் யாரையும் மன்னிக்க வேண்டாம். என்ன ஆனாலும் இந்த ஆளுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க போகிறதும் இல்லை. அதான் சண்டைன்னு வந்தாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு சமாதானத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு வந்து என் கூட சண்டை போட சொல்லுங்கள். இந்த இடத்துல யார் பெரிய ஆள்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் தெரியும் யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு என்று ஹரிஷ் பேசிக்கொண்டே போக லாவண்யா அவனை முறைத்து பார்த்தாள். இன்னொரு பக்கம் சந்தனா, வாய் மூடு ஹரிஷ், கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? அதான் மேடம் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அதுக்குள்ளே எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க என்று தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை இன்னும் அவன் பெரிதாக்குவதில் கோபமாக அவனை அடக்க முயற்சி செய்தாள் சந்தனா. அவன் திமிராக பேசியதை கேட்டு இன்னும் கோபமான தயாளன், பார்த்தீங்களா, இவனுக்காக தான் வந்து நீங்கள் என்கிட்ட சமாதானம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் அவன் இப்போ கூட எப்படி பேசுகிறான்னு பாருங்க என்று லாவண்யாவிடம் சொன்னவன், நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, உனக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன், அப்போ தெரியும் நான் யாருன்னு என்று ஹரிஷை பார்த்து சொல்லி முடித்தான். அப்போது அங்கிருந்த சில ஸ்டூடெண்ட்ஸ், சண்டை பார்க்கலான்னு ஆசையாக வந்தோம், பேசுறதெல்லாம் பார்த்தா சண்டை நடக்காது போலையே, இவங்க சண்டை போடுவாங்களா மாட்டாங்களா என்று ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் போய்விடுமோ என்ற வருத்தத்தில் கேட்டு வைத்தனர். என்ன மேடம், என்ன பண்ணுறது, அது இதுன்னு என்னமோ கேட்டிங்களே, அதான் சொல்லிட்டேன்ல, அவனை பண்ண சொல்லுங்கள், நான் பிரச்சனை பண்ணாமல் போயிடுறேன் என்று தயாளன் மீண்டும் சொல்ல, நீங்கள் கேட்குறது ரொம்ப அதிகம் தயாளன், நீங்கள் ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இப்படிலாம் கேட்கக்கூடாது, இது சரியாக வரும்னு எனக்கு தோணலை என்று பிரச்சனையை முடிக்க நினைத்தாலும் லாவண்யா ஹரிஷை அவமானப்படுத்த விருப்பப்படவில்லை. அதே நேரம் அவளுக்கு இந்த பிரச்சனை பெரிதானால் ஹரிஷுக்கு ஆபத்தில்லை, அவனால் தயாளனுக்குத்தான் ஆபத்து என்று நன்றாகவே அறிந்தவள். அது மட்டும் இல்லாமல் மாத்திரைகளை தன்னை இஷ்டம் போல் அவள் எடுத்திருந்தாலும் இன்னும் அவளது பலம் முழுதாக திரும்பி வரவில்லை. அப்படி பலம் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையை வேறு விதமாக கூட கையாண்டிருப்பாளோ என்னவோ. இப்போது வேறு வழி இல்லாமல் தயாளனிடம் பொறுமையாக பேசி எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவனோ, அவன் செஞ்சதுக்கு நான் கேட்கறது ரொம்ப கம்மி, இதையே ரொம்ப அதிகம்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்று இது அதிகமாக தெரியல, நான் சொல்கிற மாதிரி பண்ணால் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாமல் நான் விட்டு கொடுப்பேன், இல்லைன்னா இங்கே நடக்க போகிற சண்டையை யாராலும் தடுக்க முடியாது என்று தயாளன் இதுவே தனது இறுதி முடிவு என்பது போல கூறி அமைதியாக நின்று கொண்டான். இன்னொரு பக்கம் எழுந்து நின்ற ஹரீஷ், இங்கே பாருங்க மிஸ்டர் தயாளன், உங்களுக்கு என் கூட சண்டை போட நிஜமாவே தைரியம் இருந்தால் ஒழுங்காக சண்டைக்கு வாங்க, இல்லை பயமாக இருக்குன்னா ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிடுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மாறி மாறி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்று கூறி ஹரீஷுக்கு நேரத்தை கடத்துவதில் சிறிதும் விருப்பமில்லை. சண்டை என்றால் இப்போதே ஆரம்பிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தான் அவன். பாத்தீங்களா எப்படி திமிரா பேசுகிறான்னு?
ஆனால் இவனுக்காக என்கிட்ட சப்போர்ட் பேசுகிறீங்களா? இந்த உலகத்திலேயே அடி வாங்குறதுக்கு ஒருத்தன் இவ்வளோ ஆர்வமாக இருப்பான்னா அது ஹரிஷ் மட்டும்தான். இன்னைக்கு அடிக்கிற அடியில் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் யார்கிட்டையும் இந்த மாதிரி இவன் பிரச்சனையே பண்ணக்கூடாது என்று கோபத்தில் கனல் கக்கும் விழிகளோடு சொன்னவன் தானும் சண்டையிட வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து விட்டான். வெளியிலிருந்து வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு அப்போதுதான் ஏதோ மகிழ்ச்சியாக இருந்தது. எங்கே பேசி பேசி சண்டை நடக்காமல் போய்விடுமோ என்று வருத்தமாக இருந்தனர். ஆனால் இப்போது எப்படியும் சண்டை நடக்கப் போகிறது என்பதால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் ஆர்வமாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். மீண்டும் நடுவில் வந்து நின்ற தயாளன் சந்தனாவை பார்த்து, அதான் சண்டை நடக்க ஆரம்பிக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறத்துக்காக இன்னும் நீ நடுவில் நின்றுட்டு இருக்க, ஓரமாக போய் நில்லு, உன் புருஷன் அடி வாங்குறத வேடிக்கை பாரு என்று திமிராக கூறினான் தயாளன். ஹரிஷ் சந்தனாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ போய் மேடம் கூட நில்லு, இங்கே நிற்க வேண்டாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அனுப்பினான். சந்தனா பயந்து கொண்டே இருவரையும் மாறி மாறி பார்த்தபடி கீழே இறங்கினாள். அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, வாங்க சண்டை ஆரம்பிக்கலாம் என்று ஹரிஷ் சண்டைக்கு தயாராக, இதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில் யார் கூடயும் சண்டையே போட மாட்ட, உனக்கு அப்படி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்க போற என்று தயாளனும் நடுவில் வந்து நின்றான். பின் மீண்டும் சண்டை ஆரம்பிக்க தயாளன் ஓங்கி ஹரிஷின் கழுத்தில் ஒரு குத்து குத்தினான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்தனாவால் அதை பார்க்க முடியவில்லை. சட்டென கண்களை மூடி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். அங்கிருந்த அனைவருமே ஹரிஷ் அடி வாங்கியதை பார்த்து ஒரு நொடி அதிர்ந்து விட்டனர். அடி கழுத்தில் அல்லவா விழுந்தது, அதனால்தான். ஆனால் பூஜா மட்டும் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சாதாரணமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். இந்த அடியெல்லாம் அவனை எதுவும் செய்யாதென்று அவள் நன்றாகவே அறிந்திருந்தாள். ஹரிஷ் சும்மா விளையாட்டுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் தயாளன் சாரை பார்த்து பயப்படவும் இல்லை, அவரோட அடி அவனை எதுவும் செய்ய போகிறதும் இல்லை என்று ஹரிஷின் திறமையை பற்றி நன்றாக அறிந்தவளுக்கு அவனை பற்றிய பயம் எதுவும் வரவே இல்லை. அனைத்திற்கும் மேல் அவன் முகத்தை உற்று பார்த்தவள் அவன் இதழ்களில் சிரிப்பு தவழ்வதை கவனித்து புரியாமல் விழித்தாள். என்னாச்சு இவனுக்கு, எதுக்கு இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கான் என்று குழப்பத்தோடு அவனையும் தயாளனையும் மாறி மாறி பார்த்தாள். மீண்டும் ஒரு முறை ஹரிஷை அடிப்பதற்காக தயாளன் கைகளை ஓங்கிக் கொண்டு வர நூலிழையில் அந்த அடி தன்மீது படாமல் தப்பித்திருந்தான். அதீத பலம் கொடுத்து அடிக்க முன்வந்து அடிக்க முடியாமல் நிலை தடுமாறிய தயாளன் கீழே விழுந்து விட்டான். பின்னால் நகர்ந்து நின்ற ஹரிஷ் அவனை பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டு நிற்க மொத்த கூட்டமும் அமைதியாகி நடப்பது புரியாமல் நின்றனர். தயாளன் சார் அவனை அடிக்காம எப்படி டார்கெட்டை மிஸ் பண்ணாரு? என்ன நடக்குதுங்க?
ஹரிஷ் எப்படி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சான் என்று தங்களுக்குள் மாறி மாறி பேசிக்கொண்டனர். தயாளனுக்கு கூட தன்னுடைய அடி அவன் மீது படாமல் போனதில் பெரும் ஆச்சரியம். எப்படி அங்கிட்டிருந்து தப்பிச்சான் என்று புரியாமல் பார்க்க அவனோ சிரித்து கொண்டே, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் என்னோட டீச்சராக போயிட்டீங்க, அதனால் உங்களை ரெண்டு அடி அடிக்க விட்டா மனசில் என்ன பெரிய இவர் நினைப்பா, என்னை அடிக்க முடியும்னு நினச்சிட்டிங்களோ என்று நக்கலாக கேட்டு சிரித்தான் ஹரீஷ். இன்னொரு பக்கம் வெளியில் இருந்த கூட்டம், சார் அவனை விடாதீங்க என்று கத்திக்கொண்டே இருந்தது. அந்த கத்திய கூட்டத்தின் தலைவன் வைபவ் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது தயாளனுக்கு பயம் வந்தது. நிச்சயமாக ஹரீஷிடமிருந்து இப்படி ஒரு அணுகுமுறையை அவன் எதிர்பார்க்கவில்லை. தன்னை அனைவர் முன்னிலையிலும் வென்று விடுவானோ என்று உள்ளுக்குள் பயந்தான் தயாளன். பிறகு எழுந்து நின்றவன் மீண்டும் ஹரிஷை அடிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தான். ஆனால் அவனால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு முறை ஹரிஷை நெருங்கும் பொழுதும் நூல் இழையில் தப்பித்து தப்பித்து தயாளனை கீழே விழ வைத்தான் ஹரிஷ். இதுக்கு மேலே இவன்கிட்ட தோற்று போனால் இங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் மான மரியாதைலாம் போயிடும், இவனை சும்மா விடக்கூடாது என்று மனதிற்குள் திட்டம் போட்ட தயாளன் இதற்கு மேல் நேர்வழியெல்லாம் வேண்டாம் என்று ஏமாற்றி ஜெயிக்க வேண்டும் என முடிவு செய்து விட்டான். அதனால் யாரும் கவனிக்காத கன நேரத்தில் கீழே விழுந்து கிடந்தவன் கால்களை மட்டும் உயர்த்தி ஹரிஷ் தலையில் ஒரு உதை விட்டான். ஹரிஷ் மட்டுமல்லாது அங்கிருந்த யாருமே அதை எதிர்பார்க்கவில்லை. எப்படியும் அவனை திருப்பி அடிக்கவில்லை என்றாலும் தன் மீது அடிபடாமல் அவன் தப்பித்துக் கொள்வான் என்று இவ்வளவு நேரம் சற்று நிம்மதியாக இருந்த சந்தனா அவன் அடி வாங்கியதில் ஹரீஷ் என்று சத்தமாக கத்தியிருந்தாள். தயாளன் இந்த முறையில் அவனை ஜெயித்து விடலாம் என்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். எனவே ஹரீஷ் அசந்த நேரம் தயாளன் அவன் தலையில் உதைத்திருக்க அனைவரும் ஹரீஷ் மயங்கியே விடுவான் என்றுதான் நினைத்திருந்தனர். ஆனால் தலையை சிறிதாக ஒதுக்கி கொண்டு சாதாரணமாக நின்றிருந்தான் ஹரீஷ். என்ன சார், தோத்து போயிடுவான்னு பயம் வந்துருச்சு போல, ஏமாத்தியாவது ஜெயிக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று அவன் திமிராக கேட்க, ஆமாடா, ஏமாத்தியாவது உன்னை ஜெயிச்சே தீர்வேன், உன்னை இப்போ என்ன பண்ணுற பாரு என்று தன்னுடைய பின்னாடி பாக்கெட்டில் வைத்திருந்த கத்தியை எடுத்து ஹரிஷை குத்த வந்தான். ஆனால் ஹரீஷின் சட்டையை தாண்டி அந்த கத்தி உள்ளே செல்லவில்லை. அனைவரும் தயாளன் கத்தி எடுத்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருந்தாலும், ஐயோ சார் ஹரிஷை கத்தியால் குத்த போறாரு என்று பயப்படவும் செய்தனர். ஆனால் அந்த கத்தி ஹரிஷை தாக்கவில்லை என்பது பெரும் ஆச்சரியம். மீண்டும் மீண்டும் தயாளன் கத்தியால் ஹரிஷை தாக்க முற்பட காற்றில் கத்தி அங்கும் இங்கும் சுழலும் சத்தம் அனைவருக்குமே கேட்டது.
ஆனால் ஒரு முறை கூட அந்த கத்தி ஹரிஷை காயப்படுத்தவில்லை. அழகாய் அதிலிருந்து தப்பித்து கொண்டே இருந்தான். கத்தி அவன் மீது பட்ட பொழுதும் அவன் சட்டையை தாண்டி உள்ளே செல்லவே இல்லை. அவன் பெரிய கேடயம் மாதிரி எதையோ உன்னை உள்ளே வச்சு சட்டையை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன், அதனால தான் அவனுக்கு எதுவுமே ஆகாமல் ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் என்று கூட்டத்தில் இருந்தவர்கள் சலசலத்து கொண்டு இருக்க, தயாளன் சோர்ந்து போய் தலையை கவிழ்த்தபடியே ஹரிஷை பார்த்தான். உங்களுக்கு நான் நிறைய வாய்ப்பு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது என்று சொன்ன ஹரிஷ் சுழன்று வந்து ஒரு உதை விட்டிருந்தான் தயாளனின் நெஞ்சில். தயாளன் 2 அடிகள் பறந்து சென்று கீழே விழுந்து விட்டான். அந்த இடம் முழுவதும் பெரும் நிசப்தம். யாருமே ஹரிஷ் தயாளனை இப்படி அடிப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை போல. தயாளன் கீழே விழுந்து கிடக்க மீண்டும் அவனிடம் சென்றான் ஹரிஷ். இங்கே பாரு ஹரிஷ், நீ என்னை ஏற்கனவே அடிச்சிட்ட, ஒழுங்கா விட்டுரு என்று இங்கே அவன் மீண்டும் தன்னை அடித்தால் அது பெரிய அவமானமாக போய்விடுமோ என்று பயந்தவன் ஹரிஷை தடுக்க முயன்றான். ஆனால் ஹரிஷ், என்ன சார் சண்டை போட்டே ஆகணும்னு துடியா துடிச்சிங்க, இப்போ பயந்தா என்ன பண்ணுறது, வாங்க என்று கீழே விழுந்து கிடக்கும் அவனிடம் சண்டையிடச் சொல்ல, ஹரிஷ் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டேன், நான் உன்னோட டீச்சர், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று பின்னால் நகர்ந்து கொண்டே சொல்ல, டீச்சருக்கு சில பாடங்கள் தெரியலன்னா ஸ்டூடெண்ட் கூட சொல்லிக் கொடுக்கலான்னு ஒரு விஷயம் இருக்குது, அதைத்தான் இப்போ நான் பண்ண போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே முன்னேறினான் ஹரிஷ். தயாளனும், யாராவது காப்பாற்றுங்க, இந்த ஹரிஷ் என்னை அடிக்க வரா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க வந்து என்னை காப்பாற்றுங்க என்று கத்த ஆரம்பித்திருந்தான். என்னதான் இருவருக்கும் உள்ளான சண்டை என்றாலும் தயாளன் ஒரு ஆசிரியர். அப்படி இருக்கும் பொழுது அவனை ஹரிஷ் அடிப்பது அங்கிருக்கும் யாருக்கும் பிடிக்கவில்லையா, இல்லை அவனை அடித்தால் ஹரிஷ் பெரிய ஆளாகி விடுவான் என்று பயந்தார்களோ? வேகமாக ஹரிஷை தடுப்பதற்காக கூட்டத்திலிருந்து பலர் உள்ளே வந்தனர். சந்தனா நடப்பது புரியாமல் ஹரிஷை எப்படி காப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹரிஷ் தயாளன் நெஞ்சின் மீது காலை வைத்து கொண்டு நிற்க, என்னடா உனக்கு அவ்வளோ திமிரா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.